ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நன்னாளிலேயும் ஆண்டவர் நமக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் 127ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவருடைய பிரயாசம் விருதா. ஒருவேளை பெரிய பில்டிங் கட்டலாம், ஒரு அழகான வீட்டை கட்டலாம். அந்த வீட்டுக்கு பொறுப்பாளர் யாரு? ஆண்டவர் தான் தலைவர், ஆண்டவர் தான் துணைவர், ஆண்டவர் தான் காவலர், ஆண்டவர் தான் நாவலர், எல்லாவற்றுக்கும் எல்லாம். ஒருவேளை அந்த இன்ஜினியரை நம்ம பொறுப்பு இருக்கக்கூடாது. ஒருவேளை நம்ம அந்த மேஸ்திரியோ ஒருவேளை அதை பிளான் பண்ணி வச்சவங்களோ அவங்களும் நம்ம மிகைப்படுத்தக்கூடாது. ஆண்டவருடைய சித்தம் திட்டம் இருந்தால் தான் அதை நேர்த்தியும் செம்மையும் அழகுமாய் செய்து தரப்படும். என் அன்பு பிள்ளைகளே, நம்ம எவ்வளோ பிளான் பண்ணாலும், எவ்வளோ நம்ம ஒருவேளை பெரிய வெளிநாட்டுபடி நம்ம பிளான் பண்ணி கொடுத்தாலும் கர்த்தருடைய சித்தம் கர்த்தருடைய திட்டம் இல்லாதபடி எந்த காரியத்தையும் நிறைவேற்ற முடியாது. ஒருவேளை கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கர்த்தருடைய பிரயாசம் விருதா. ஒருவேளை நம்ம வீட்டை குறித்து பார்க்கலாம். அப்போ வீடு ஒரு அழகான வீடு, ஆண்டவர் அந்த வீட்டுக்கு தலைவர். அந்த வீட்டுக்கு குடும்பத்தினர் யார்? கணவன் மனைவி. அப்போ இந்த குடும்பத்தை யார் இணைத்தா? பரிசுத்த ஆவியானவர். இப்போ ஆவியானவர் ஒரு குடும்பத்தை இணைக்காவிட்டால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது. ஒருவேளை நீங்களே சூஸ் பண்ணி கொண்டு இருந்தால் அந்த வாழ்க்கை என்னாலும் சந்தேகம்தான். நீங்கள் சாகு வரையும் சந்தேகம்தான். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் வாலிப பிள்ளைகளாக இருக்கலாம், வாலிப பையனாக இருக்கலாம், ஆண்டவருடைய பாதத்தில் காத்துருங்க. உங்கள் அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிங்க. உங்கள் அம்மா அப்பா எந்த வாழ்க்கையை சூஸ் பண்ணி தாராங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. அம்மா அப்பா உங்கள் விருப்பம் என் விருப்பம்னு சொல்லுங்கள். நீங்கள் அப்படி சொல்லும்போது அந்த இல்லற வாழ்க்கை அது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்களாக சூஸ் பண்ணும்போது அந்த வாழ்க்கை வெறும் நோ யூஸ். ஒருவேளை எனக்கு ஒரு நல்ல குடும்பத்தினர் தெரியும், அவங்க ஒரு நல்ல அருமையான ரெண்டு பேருமே நல்ல ஃபேமிலி, நல்ல நல்ல ஒரு சேலரி வாங்குறவங்க. அப்போ ஒரு மகன் தான் ரொம்ப கண்ணும் கருத்துமா ரொம்ப அதை வெளிப்பாக பார்த்து வளர்த்து கொண்டு இருந்தாங்க. அடுத்த வீட்டில் அது வேறு இனத்தவர் தாவி ஓடி போய் உட்காந்துக்கிட்டா. என் அன்பு பிள்ளைகளே, அவங்களுக்கு இன்னும் அந்த தீராத கவலை, இன்னமும் தீரலை அந்த கவலை. அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு அழகான குழந்தைகளோடு இருக்கிறா, ஆனால் அவங்க வாழ்க்கையில என்னாலும் சந்தேகம், என்னாலும் சந்தேகம். அதான் இங்க சங்கீதக்காரர் என்ன சொல்றாரு? கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவருடைய பிரயாசம் விருதா. அப்ப நீங்களா சூஸ் பண்ணா அந்த வாழ்க்கை என்னாலும் கேள்விக்குறி.
என்னால சந்தேகம், என்னால அடி, என்னால விதி. நீங்கள் ஒன்றை நினைப்பீங்க, அவர் ஒன்றை யோசிப்பார். அப்போ அவர் விருப்பப்படி நீங்கள் நடக்கணும்னு நினைப்பீங்க, அவர் உங்களை சந்தேகப்படுவார். இந்த வாழ்க்கை கீரியும் பூனையும் மாறி. என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் எந்த ஒரு காரியனாலும் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் இல்லறத்தில், உங்கள் அரண்மனைக்குள்ள தலைவர் யாராக இருக்கணும்? ஆண்டவராக இருக்கணும். அவர் இருக்கும்போது அந்த வாழ்க்கையின் படகு அருமையாக இருக்கும், இனிமையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்கு என் மக விரும்பிட்டா நாங்கள் அதன்படி செஞ்சுட்டோம். நோ, ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய விருப்பத்தை நீங்கள் பாருங்க, அதை பெஸ்ட்டாக ஆண்டவர் நிறைவேற்றி தருவா. அன்பு பிள்ளைகளே, அப்போ அந்த அலங்கத்திற்குள்ள அழகான வீடு. அப்போ அந்த வீட்டுக்குள்ள தலைவர் யாரு? ஆண்டவர். அப்போ இல்லற வாழ்க்கையில சமாதானம் இல்லைன்னுங்கிறீங்களே, ஏன்? அந்த ஆண்டவர் நம்ம இல்லத்துக்குள்ள தங்கி தாபரிக்கிறார். அப்போ அவருக்கு நம்ம முதலிடம் கொடுக்கணும், அவரை கனம் பண்ணணும். அவருக்கு எல்லாவற்றிலும் நீங்கள் முதலிடம் கொடுக்கும்போது உங்கள் இல்லற வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், உங்கள் பிள்ளைங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க, உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றிலையும் நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. அதான் வேதவசனம் சொல்கிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவருடைய பிரயாசம் விருதா. அவ இயேசுவின் குடும்பம், அவன் ஆண்டவர் தந்த இல்லற வாழ்க்கை, ஆண்டவர் தந்த கட்டின வீடு, அந்த வீட்டுக்கு அவர் தலைவராக இருக்கும்போது ஒரு நாள் சண்டை இல்லை, ஒரு நாளும் சந்தேகம் இல்லை, ஒரு நாளும் போராட்டம் இல்லை, ஒரு நாளும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் காண்பீர்கள். இந்த நாளில் நல்ல 10th 12th பிள்ளைகளுக்கு ரிசல்ட்டு வந்துட்டு நல்ல பெஸ்ட்டான மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க. ஒருவேளை எவ்வளோ பிரயாசப்பட்டு நல்ல மதிப்பில்லாத பிள்ளைகளும் இருக்கிறாங்க. இது எல்லாம் ஆண்டவருடைய சித்தம். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் இந்த நாளில் என் பிள்ளை நல்லா மதிப்பெண் எடுக்கலையே, ஸ்கூலும் சென்று வாங்கலையேன்னு ஆசிரியர்கள் கலங்காதீங்க. அது நீங்கள் நல்லா பிரயாசப்பட்டீங்க, ஆனால் நீங்கள் நல்ல பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. ஆனால் பிள்ளைகளுடைய வீக்னஸ், பிள்ளைங்க 24 மணி நேரம் ஸ்கூலை விட்டு வெளியே போகும்போது செல்லில் அடிமையாக இருக்கும்போது அவங்க மேன்மையை பெற முடியாது. என் அன்பு பிள்ளைகளே, ஆசிரியர் நீங்கள் கலங்க வேண்டாம். நீங்கள் புதிய ஆண்டில் இன்னும் நீங்கள் பிரயாசப்பட்டு பிள்ளைகளுக்காக ஸ்ட்ரெயின் பண்ணி நீங்கள் ஜெபித்து செயல்படுங்க. நிச்சயம் உங்கள் ஸ்கூல் சென்ற வாங்கும். பிள்ளைகள் நீங்கள் கவனித்து கொள்ளணும். நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த 8 மணி நேரத்திலையும் கர்த்தரை முன்வைத்து நீங்கள் கல்வியை கற்றுக்கொள்ளும் போது எல்லாவற்றிலையும் பெஸ்ட்டாக இருக்க முடியும். எத்தனையோ பிள்ளைகள் பேதையாக இருந்தது போல இருக்கும், பெஸ்ட்டான மதிப்பெண் எடுத்து ஞானமுள்ள பிள்ளைகளாக இருக்கும், பலசாலியாக இருக்கும், உயர்ந்த இடத்துல இருக்கும். அன்பு பிள்ளைகளே, அதனால் நீங்கள் பேரண்ட்ஸு உங்கள் கருத்து நீங்கள் எப்படி ஆகிலும் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து நல்ல வேதத்தை வாசி, நல்ல ஜெபி, ஆண்டவருடைய பாதத்தில் காத்திரு. அப்பொழுது ஆண்டவர் விசேஷத்த ஞானத்தை தருவா, விசேஷத்தை அனந்த ஞானத்தை தருவா. நீ எல்லாவற்றிலையும் பெஸ்ட்டாக இருப்பா அப்படின்னு சொல்லுங்க. நிச்சயம் உங்கள் பிள்ளை பெஸ்ட்டாக இருக்கும். நிச்சயம் உங்கள் பிள்ளையும் ஸ்டேட் அளவில் பெஸ்டா இருக்கும். பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவருடைய பிரயாசம் விருதா. அன்பு பிள்ளைகளே, நீங்க இந்த நாள்ல இருந்து ஜெபிங்க. உங்க இல்லத்துல ஆண்டவர் வருவா, சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவா. ஏன் சகேயுவின் வீட்டுக்கு சந்தோஷம் வந்தது? சகேயுவின் வீட்டுக்கு அவ இயேசு கிறிஸ்து வந்தார். அதுவரை அவர் வந்து என்ன செஞ்சாரு? அவர் வந்து என்ன செய்தாரு? ஒரு உலகத்துக்குரியவராக வரி வசூலிப்பவராக தான் இருந்தாரு. வாழ்க்கையில நிம்மதி இல்லை. இயேசு கிறிஸ்து வந்தார், அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, அந்த வீட்டுக்கு சந்தோஷம் வந்தது, அந்த வீட்டுக்கு சமாதானம் வந்தது. அதே போல உங்களுடைய வீட்டுக்கும் என்னுடைய வீட்டுக்கும் ஆண்டவர் எவ்வளவு பெரிய மாளிகையா இருந்தாலும் ஆண்டவர் அந்த வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டில் சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. என் அன்பு பிள்ளைகளை, ஜெபிப்போமா? இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரர் இல்லை, ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவா. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவா. பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி ராஜா. இந்த அருமையான மனமகிழ்ச்சி நாளுக்காக ஸ்தோத்திரையா. இந்த நன்னாள்ல என் அன்பு பிள்ளைகள் உடைய சமூகத்தை நாடி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற யாரா இருந்தா, என் அன்பு மகளே, மகனே, உன் குடும்பத்துல சமாதானத்தை இழந்து தவிக்கிற மகளே, வியாதியோடு இருக்கிறா, போராட்டத்தோடு இருக்கிறா, என் பிள்ளை நான் பிரயாசப்பட்டதுக்குரிய பலன் இல்லையே, நான் என் பிள்ளைய ஸ்டேட் அளவு கொண்டு போகணும்னு சொன்னனே, என் பிள்ளைய பெஸ்டா கொண்டு வரணும்னு நினைச்சனே, எதிர்பார்த்த மார்க் இல்லையே. கலங்காத மகளே, ஆண்டவர் எவர்களையும் மேம்படுத்த அவரால் முடியும், எவர்களையும் உயர்த்த அவரால் முடியும். நீ ஆண்டவருக்கு முதலிடம் கொடு. இந்த நாள்ல இருந்து உன் பிள்ளைய ஆண்டவருடைய பக்கமா திருப்பு. நீ ஆண்டவரை சார்ந்திரு, அவருக்கு கீழ்ப்படி, அவருக்கு உத்தமமா இரு, உண்மையா இரு. நிச்சயம் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல உங்க அன்பு மகளையும் அன்பு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுங்க. நிச்சயமா பெஸ்டான வாழ்க்கையை தருவா. உங்க இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை தருவா. கற்ப இல்லையேன்னு கலங்குறீங்களா? கற்பத்தின் கனியை தந்து சந்தோஷப்படுத்துவா. வேலை இல்லையேன்னு கலங்குறீங்களா? ஆண்டவர் நல்ல அந்த புதிய புதிய மாதத்துல, இந்த 5வது மாதத்துல நல்ல ஒரு வேலை, அடைக்கப்பட்ட கதவை திறந்து நல்ல ஒரு வேலையை தந்து சந்தோஷப்படுத்துவான். என் பிள்ளைக்கு ஒருவேளை ஏற்ற வரன் வரலையே என்று சொல்லி கலங்குறீங்களா? கர்த்தர் வீட்டை கட்டுவா, கர்த்தர் வீட்டை கட்டுவா. உங்க மகளுக்கு ஏற்ற துணை ஆண்டவர் கொண்டு வருவா.
ஏற்ற மணமகனை கொண்டு வருவா, ஏற்ற மணமகளை கொண்டு வருவா. அவரே கொண்டு வந்து அவரே இல்லற வாழ்க்கையை கட்டுவா. நீங்க பயப்படாதீங்க, விசுவாசிங்க, ஆண்டவரை நம்புங்க, ஆண்டவருக்கு முதலிடம் கொடுங்க. ஆண்டவர் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டுவா. உங்க பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பாக்கியத்தையும் நன்மையும் கொடுத்து மகிழ பண்ணுவா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.